அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆடி பாடிக்கொண்டு குளக்கரைக்கு வந்தாச்சு.
முனீஸ்வரன் வந்துட்டான்டா.
முனீஸ்வரன் வருவாய் பையனே, நந்தவனத்துல முனீஸ்வரன் வர பொறுமை கடலிலும் பெரிது.
தலைவா, ஐயோ அந்த பொண்ணு சூப்பராக்கிறா. எங்க வீட்டு ஏறுமா அதை விட 10 லிட்டர் கறக்குது தலைவா.
கறக்கத்திலே.
ஐயோ பணம் மரம் ஏறிக்கிறாளு.
வாயா பனை மரத்துல ஏறிக்குவ.
சரி சரி சரி,
என்னது என்னது?
எப்ப எப்பன்னு இருக்கிறியா?
ஐயோ பண மரத்துல ஏன்னா பணங்கா போட்டு சாப்பிடலாம். இங்க ஏன்னா என்னத்த புறது?
என்ன புடுவ?
பொதுவாய்
ஐயோ ரொம்ப பணங்க புடுவ நீ.
ஓ
பெண்ணே, பொறுமையாக இரு.
துடிக்குது பூஜம். துக்கு துக்கு துக்கு.
இருடா, பொறுமைடா.
பூஜம் துடைக்கும்.
சரி, உன்னுடைய பேச்சை கேட்டு பார்ப்பதற்காக வந்துவிட்டோம். பொறுமையாக இரு. அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஏய்
இல்ல போ, யாருன்னு கேட்டா போ போ
என்னடா நான் போய் அவ யாரு, அவ பேர் என்ன, அட்ரஸ் என்ன கேட்டு நான் உள்ள போயிடணும்.
போடா.
இவர் லவ் பண்ணிருப்பாரு, நான் எட்டி பார்த்துன்னு அப்படி வந்தேன்னா ஜாட்டில அடிச்சிருது.
டேய் டேய், அவளோட பெயரை தர.
ஏய் இந்த நாடகத்தை எப்ப ஆரம்பிச்சாத்துல இருந்து தாண்டா பண்றீங்க?
அதற்கு எப்படி?
மாத்திரா கதையா நீ போய் அவ பேர் அட்ரஸ் என்ன கேட்டு உள்ள விட்டுப்பா.
ஏய் கதை எதிர வாத்தியார கேடுறா.
நம்ம அவன் கிடக்குறான், அவன் உக்கால் போய் போடா.
ஒரு குருவை முக்கால
ஏ காப்பண்டா, இது பொம்பளை விஷயம், எல்லாரையும் காப்பன். ஏய்
பொறுமை பொறுமை பொறுமை, என் நண்பனாகி விட்டாய் நீ.
டேய் போடா போடா, வா, கண்டுக்காத, அதை கண்டுக்காத சொல்லு.
பொறுமையாக இரு. சரி, பொறுமையாக இரு. இப்படி என் சாமான நம்ம கேட்டு வரேன்.
என்னது போடா பாலா, என் சாமான பிடிக்குதே டைம்ல உன் சாமான யார் பிடிக்குமா?
வீட்டே மாறி இருக்கிறேன்.
சாமான கடை கரைச்சி போடா.
எப்பேற்பட்ட ஆயுதம்
டேய் இதுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை, போடா போடா பியா.
போய் பயலே.
டேய்
பொறுமை, நண்பனாகி விட்டாய்.
போடா,
பொறுமையாக இரு. பெண்ணே, என்ன?
ஐயா
மெதுவா பேசுறா, பொம்பளைடா, மெதுவா பேச.
சரி சரி,
ஒரு குளத்துல இருந்து தாமரை எடுத்து சொல்லி தண்ணி சொட்டக்கூடாது, கலையாத எடுக்கணும், அப்பதான் தாமரை தண்ணியில தெரியும்.
ஏன் அப்படியா?
அது போல போ, மெதுவா போ போ போ.
சரி சரி, பொறுமை. பெண்ணே,
ஐயா
ஏய் அது உனக்கு அண்ணி மாறி, நான் உனக்கு அண்ணன் மாறி.
என்ன? ஏய் ஏய், எப்ப தலது எப்பட்றா கொடுவாய் பயிறு.
இப்பதான் டெவலப் ஆகி போச்சு. வண்டி மூவ் பண்ணிட்டேன், கீர் போட வேண்டியதுதான் பாக்கி.
சரி சரி சரி,
போ பேசு.
பெண்ணே,
டேய்
ஐயா
என்னடா?
கீ பார்த்து பேசுறா.
ஏன்
இது போல நிறைய சம்பவத்தை நான் பார்த்துக்கிறேன், நேரடியாக பார்க்காத.
எப்படி?
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
சரி
அவரு நேராக போய் லெட்டர் கொடுத்து பால் மாறினே, அவன் பிறண்டை கூப்பிட்டு லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புத்து.
சரி,
இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது, இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது.
ம்
இவன் எத்து போய் குத்துன்னு நம்பாரு, அவனுக்கு கனெக்ஷன் ஆகி போச்சு.
அடா பாயிலா,
அவன் இசுன்னு ஓட்டான், ஏறி குத்து அம்மாவனு மூசிங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி முட்டு நான் மூசிங்கிறேன்னா பொம்பளை விஷயம் எல்லாருக்கும் பாய் வரும்டா.
உனக்கே பயம் இருக்கிறது.
போ போ போ.
சரி சரி பெண்ணே,
ஐயா
மூக்கெல்லாம் கருப்பாய்க்கலாம்.
மடையா மடையா, டேய், ஒரு பெண்ணிடத்தில் பெயரை கேட்க விடுகிறாயா?
என்னடா ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டுக்காவா? சீ சீ, நான் ஆர்வத்தில் சொல்றேன்.
ஆர்வம் எதாவது வரலாம்.
போடா இது.
பொறுமையாக இருந்தால் சாதிக்கலாம்.
போ போ போ.
பொறுமையாக பெண்ணே.
ஐயா
ஏய் இருடா, ஏய் எப்படி பாக்குற?
நான் பார்க்க கூடாதா? நான் எப்படி வேணாலும் பார்ப்பேன். என் வாயா என் மூஞ்சி நீ என்னடா கேக்குதா?
போடுவா இவ்வளவு அதுக்கு வரா மாதிரி
என்னடா பண்ண பேசுறா?
பெண்ணு. ஏய் டேய் ஏன் ஆட்டுறா?
நான் எங்க நின்னாலும் என்ன பார்க்கணுவா? அதான்டா கோஞ்சாமி.
போடுவாய்
அது
போடுவாய். என்ன என்னடா
டேய், நீ லூசாடா நீ? நான் தான் சாகு அடிச்சுங்கிற, கை பிடிக்கிற, உன்னாச்சுக்காதா அதிகமாட்டிங்கடா.
என் நண்பன் அல்லவா?
சேர் தூக்கி ஆட்டிங்கடா, சேர் தூக்கி ஆட்டுறா.
நீ இல்லாமல் நான் இல்லடா.
நீ புட்டு பூடு போல.
போடா பாவி.
ஏய் வாடா, ஒரு கரண்ட் இல்லை காப்பாற்ற முடியும்.
பொறுமையாக இரு.
நீ எப்படா பொம்பளை காப்பாற்று?
காப்பாத்த வந்துக்கிறான். யாரு நான் கேட்க வந்துக்கிறான். பெண்ணே, பொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா,
கோவிந்தம்மா இல்ல ஆயம்மா இல்ல மினிமா.
ஏய் ஏய் ஏய், அவ சொல்லட்டுடா.
ஆனா இந்த பேர் யாரா தான் வைப்பாங்க. நான் ஐஸ்வர்யா ராயின்னு வைப்பாங்க.
சரி பெண்ணே.
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்?
டேய் டேய், என்னடா
எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன ஓடி வந்த வழி மடக்குறீங்க
போற இடத்தெல்லாம் நீ யாரு நீ யாருன்னு கேட்கறாங்க.
என்னடா ஒன்றுமே புரியவில்லை.
காலம் மாறி போச்சு.
இன்று நேரமே சரியில்லை.
நம்ம அட்ரஸ் சொல்லு, பயப்படியா பாரு.
சரி ஆகட்டும். பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவன் ஆகையால் நானே உரைக்கிறேன்.
நம்ம தான்.
பெண்ணே, இதே நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
சொல்லுங்க.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கொட்டாய்க்கு பேல வந்தான்.
போடுவாய் போல வலுப்பட்டு ஏன் மாற்றாட்டம்
Sorry sorry, I know, no, I know, is speaking, I know, yes, it's செப்பு.
மாற்றாடு.
என்னடா பாருங்க, ஹிந்தி ஆங்கிலீஷ் தான் பேசுங்க.
தளபதியாரே, நீங்கள் என்ன மனசார வாத்து வேண்டுங்க, வாத்துங்க.
இன்று போல் என்றென்றும் நல்ல வழியில் இருக்கும்.
முட்டி போட்டா கூட உன் லெவல் தான் இருக்குது.
ஏய்
எவன் தான் பெத்தான் தெரியல, ஒன்று பெத்தாங்களா இழுத்து
உன்னுடைய பெயர்?
7ஆம் மாசத்துல இழுத்துட்டாங்க.
போட்டாங்களான்னு தெரியல. லப்பர் மாரி வந்துட்டுக்கிற பாரு.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
எவ்வளோ வாயிரண்டா பாருங்கள.
ஐயா, என் பேர் என்ன தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் பொண்ணா நீ?
ஆமாங்க, ஆமா.
நான் பொண்ணா? ஓ my God, இது முதலே எனக்கு தெரியாம போச்சே.
என்னடா ஏன்?
அவன் ஒன்னு பாக்குற சாக்கில் போய் போய் இவ்வளோ சைடு வச்சிருப்பேனே.
ஏய், குறுக்கு வயல் செல்லாத நேர் வழி செல்.
என்ன நான் மட்டுமா போறேன்? நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா வீட்டுக்கு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடுறான்.
படுபாய் நாட்டில் என்னடா நடக்குது?
காலம் நிறைய இருக்குது, நம்பி சேர்க்காதி ஊட்டா லவ் பண்ணிட்டு போடுவாங்க.
ஹலோ, இனிமேல் யாரும் வரலாம் தேவையில்லைங்க.
பொறுமை.
ஆ அப்போ ஒன்னும் இல்லை.
இனிமேல் என்ன பாக்கிறதுக்கெல்லாம் வராதீங்க.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தங்க மலர் கொடி.
சேலா மலர் கொடி அப்படியே சுத்திக்கும் ஆளு.
நண்பா, நண்பா நண்பா,
என்னையோ இன்னைக்கு லம்பாக்குறாள் ஆளு. ஐயோ அந்த பக்கமே காட்டுறாளு, அந்த பக்கம் காட்டுறாளு.
நண்பா நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லையா?
தலைவா, ஒன்றும் புரியல இப்போ.
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்ட அந்த பெண்ணை சந்திக்க வந்தோம்.
ஆ சாரு.
சந்தித்த இடத்தில் அவளை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
ஆ ஆ ஏய், என்ன போர் மாதிரி போச்சு, போர் மாதிரி போச்சா?
அது நாரவாய், இது நல்ல வாய்.
அப்ப இதே என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி ஆகிட்டா?
என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும், புரிகிறதா?
ஆ இப்போ என்ன பண்ண சொல்றேன்? ஆ
நண்பா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, முத்துக்களை விட நீ பொக்கிஷமடா, பொக்கிஷம்.
டேய் டேய், இதை அங்கெல்லாம் போடாதடா, வேற எங்கன்னா போடுறா. என்னடா ஏய் நீ போடா போடா, இன்னும் ஒரு குத்து பயமாக்குதுடா எனக்கு.
நண்பன் ஏண்டா
தப்பு தப்பு எங்க கை வைக்கணும்னு தெரிய மாட்டேங்காடி.
என்னை நம்பு, உனக்கு வராது நண்பா.
என்னத்த நம்பு, போடா போடா. இப்போ நான் என்ன பண்ணேன்?
தற்சமயம் இங்கு உனக்கு வேலை கிடையாது.
ஆ ஓஹோ நல்லது.
சற்று நேரங்களை பார்த்து
இது நீ சொல்ல, அந்த ஆண்டவன் வந்து உன் வாயில சொல்றான்.
ஏய் அந்த ஈஸ்வரன்
ஆமா இந்த பையா இங்க ஏதோ நடக்க போதுரா, கொஞ்சம் சமீன் நல்லபடியா உள்ள போடுறா அப்படின்னு அவன் அவன் வாயில வந்து சொல்றான்.
அப்படியா?
ஏதோ அவன் சொல்றான்னு நினச்சி நான் உள்ள போறேன்.
எனக்காக ஆகட்ட.
பார்த்து உஷாரு, காலம் கெட்டு போய் கிடக்குது.
ஏ
ஏன்னா அது லவ் விஷயம். சில பேர் கையை எடுப்பான், சில பேர் காலை எடுப்பான், சில பேர் தலையே எடுப்பான். என்ன
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடவர்.
அதுக்கு தான் கோழி இறக்குறத வேலை சேர்க்கிறான்ட்டு. சரி சரி நான் போறேன், பார்த்துக்க உஷாரு.
முதல்ல செய்யறதெல்லாம் எனக்கு புறப்படை சந்தித்திருக்கிறேன்.
எது எது தெரிஞ்சுமோ போதோ. வந்துட்டாங்க வேற, அச்சின்னு வேற வந்துட்டாங்க. ஒன்று நேரம் தெரியலடா. வர வர வர.
அட பாவி
அப்பா
தளபதியார் என்ற ஆணவமா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்கிறாய்.
ஐயோ
நீ எல்லாம் ஒரு மனிதனா? ஆமா, உன் கூட வார்த்தை வந்தானா எங்க அவன்?
ஐயோ, என்ன கூட கேட்குறான் மாமா.
மறு முறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில் அவர்களை ஜாக்கிரதையாடா.
ஐயோ இந்த கூட
அண்ணா, இவன் மூஞ்ச பாருண்ணா, பூனை பிடிக்கிறவனே நல்லா இருப்பான், அவனை விட கேவலமா இருக்கிறான். இந்த பாவிக்கு காதல் ஒரு கேடு அண்ணா. நீங்களே வரலண்ணா என் உயிரையே பறிச்சுட்டு இருப்பானா.
அதுதான் தன்னந்தனிமா வராதமான்னு சொன்னேன். வாமா போலாம்.
சுவாமி முடிச்சுங்க.
வாமா.
என் நண்பனுக்கு வா வா வா.
போடா போடா.
என்ன,
அந்த ஆண்டவன் என்ன காப்பாத்திட்டான்டா.
எதற்காக?
நான் அப்பயே நினைச்சேன் எதுக்கோ உள்ள போக சொல்றான் உள்ள போக சொல்றான்னு.
ஒன்றுமே நடக்கவில்லை.
இது போல நடக்குன்னு எனக்கு தெரியாது.
என்ன நடந்தது?
நல்ல வேளை நான் இல்லாத போட்டேன். நான் இந்த வச்சியா ஒரு நாட்டு தளபதின்னு தெரிஞ்சு உன் நெஞ்சில காலை வச்சுவேன். நான் இந்த தான் வச்சிருப்பான்.
பார்த்துக்கலாம். மறப்போ மன்னிப்போ என்ற தமிழர் பண்பாட்டை பிறந்தவர்
பெரிய வச்சாங்களா, அதனால மறைக்கிறாங்க. இதே என்ன ஊருக்குள்ள தண்டோர் போட்டு சொல்லிட்டு.
விடமாட்டேன்.
ஆ
அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ஆஹா,
என் மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் இல்லை, குடிப்பதல்ல என் நோக்கம்.
சரக்கு அடிக்கலாமா? வேறண்ணா? ஆ வேறண்ணா?
என் மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்கிறேன்.
ஆ யாரு அது? முதல்ல பார்க்க வந்தா கௌரவமா உதப்பாட்டுன்னு தான் போனோமா?
ஏய், புறப்படு.
சரி பரவாயில்ல விடு, சாரை பார்க்கணும். கோமா
உண்மைதாக செல் வருகிறேன்.